Hello everyone, welcome to our channel. நம்ம லாஸ்ட் வீடியோவில் என்ன பார்த்தோன்னா பா கட்டிங் ப்ளவுஸ்க்கான மார்க்கிங் தான் பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம அதோட கட்டிங் பார்க்கலாம். பா கட்டிங் ப்ளவுஸ்க்கு நம்ம பின் போர்ஷனில் எந்த ட்ராயிங், நம்ம நெக் ட்ராயிங் எதுவுமே வரைய தேவையில்ல. பா கட்டிங்க்கு அந்த நெக் வந்து இந்த பாக்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை வந்து இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் போர்ஷனுக்கு வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் கட் பண்ணுற மாதிரி ஃப்ரண்ட் போர்ஷன் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் என்னென்னா நம்ம எப்பயுமே கட் பண்ணுறப்ப கிளாத்தை வந்து நம்ம டைரெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி அங்கேயும் இங்கேயும் இழுக்கக்கூடாது, நவுத்தக்கூடாது. நம்ம தான் அது இருக்கிற டைரெக்ஷனை பார்த்து போகணும். ஏன்னா கொஞ்சம் அளவு மாறிடுச்சுன்னா கூட நமக்கு ஸ்டிச்சிங்கில் கொஞ்சம் மிஸ்டேக் வர மாதிரி இருக்கும் ஸ்டார்டிங்கில். லாஸ்ட் இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஸ்டிச் பண்ணோன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆப்போசிட் டைரெக்ஷன் வந்து தான் நான் இந்த ஆம்கோல் கட் பண்ணுறேன் பாருங்கள். அதே போல் நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் போர்ஷனுக்கும் பேக் போர்ஷனுக்கான அந்த ஷேப் கட் பண்ணி முடித்தோன்னா அந்த ஷோல்டரை வந்து நீங்கள் கோடு போட்டு வச்சுருப்பீங்க, அதை வந்து பார்த்து கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம அர்க்காத்துன்னு ஒன்று போட போகிறோம். அதுதான் நம்ம வந்து டாட் பிடிக்கிறதுக்காக லைன்ஸ் எல்லாமே ட்ரா பண்ணி வச்சுருப்போம்ல, அந்த லைன்ஸ்க்கு நேராக நம்ம வந்து அர்க்காத் போட போகிறோம். இப்போ நான் போடுற ஹோல் வந்து நீங்கள் பென் வச்சு போட்டுக்கோங்க, பெண்ணோட நிப் வச்சு போடுங்க. சில டைம் சிஸ்ஸர் வந்து ஷார்ப்பாக இருந்ததுன்னா அது கட் பண்ணுறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ பேக் ஃப்ரண்ட் எல்லாமே கட் பண்ணி முடிச்சாச்சு. நெ அடுத்தது நம்ம கைக்கானது தான் கட் பண்ண போகிறோம். நம்ம துணியை மார்பு சுற்றளவுக்கு ஏற்ற மாதிரி மடித்து போட்டிருப்போம். அது மேலேயே பார்த்திங்கன்னா நீட்டாக ஒரு போர்ஷன் வந்து எம்டியாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த எம்டி போர்ஷன், அதாவது அந்த எம்டி கிளாத்தை தான் நம்ம வந்து இப்போ கைக்கு எடுத்துக்க போகிறோம். அதை நாலு இதுவாக நீங்கள் சமமாக மடித்து எடுத்துக்கோங்க. மடித்து எடுத்ததுக்கப்புறம் அளவு ப்ளவுஸில் இதே போல் மடித்து எடுத்ததுக்கப்புறமா மேலே வந்து கை நீளமும் இந்த நீட்டு வாக்கில் நான் ஒரு கோடு போட்டிருக்கேன்ல, அது வந்து கை சுற்றளவுக்கும் உள்ள கோடு தான். இப்போ அடுத்தது என்ன பண்ணுறோன்னா அளவு ப்ளவுஸ் எடுத்து வச்சு அவங்களோட கைக்கு அவங்களோட லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து எதை ஃபேஸ் பண்ணி இருக்கணும்னா அந்த கை சுற்று அவங்க போடுவாங்க இல்லையா, அந்த ப்ளவுஸ் போர்ஷனை ஃபேஸ் பண்ணி இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அதுலேருந்து ஒரு ஒரு இன்ச்சு கேப் மட்டும் அது வந்து நம்ம மடித்து விட்டுருவோம். இந்த ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு கட்டை மாதிரி சின்னதாக ஸ்டிச்சிங்க்கு கொடுத்துருப்பாங்க. நம்ம அதே போல் தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிற ப்ளவுஸ்லேயும் மடித்து விட்டுக்க போகிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இதை ஸ்லோ மோஷனில் உங்களுக்கு காட்டியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா அதில் வந்து இந்த கை நான் இந்த விரலில் காட்டுறேன்ல, அதில் வந்து நம்ம கைக்கு வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க அழகாக. கை தனியாக ஒரு கட் பீஸ் மாதிரி ஜாயின் ஆகிருக்கும். அதுக்கு நேராக ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. பாயிண்ட் வச்சதுக்கப்புறமா அந்த ப்ளவுஸை நீங்கள் எடுத்துருங்க.
இப்போது நம்ம வச்ச பாயிண்ட்லேருந்து அப்படியே அந்த மேலே உள்ள அந்த எட்ஜுக்கு வந்து ஒரு க்ராஸாக ஒரு கோடு வந்து போட்டுக்கோங்க. இந்த ப்ளவுஸில் அவங்களோட கை சுற்றளவு வந்து எட்டு இன்ச் தான் இருக்குது இந்த கிளாத்தில். ஆனால் அவங்களுக்கு வந்து ஒம்போதரை இன்ச் நம்ம வந்து வைக்கணும். நான் கீழே ஒரு கோடு போடுறோம் பார்த்தீங்களா, அவ்வளோ நீட்டுக்கு நமக்கு வந்து கிளாத் வேணும். ஆனால் இல்லை, நம்ம இருக்கிற கிளாத்தில் அந்த லைன்ஸ் எல்லாமே போட்டுட்டோம். ஸோ ஒரு ஒன்றரை இன்ச் நமக்கு வந்து தையலுக்கு ஆட் பண்ணுற அந்த ஒன்றரை இன்ச் பத்தலை. அப்போ பத்தாமல் இருக்கும்போது என்ன பண்ணணும்னா, நீங்கள் நார்மலாக இந்த எல்லா ப்ரொசீஜர் போல் இந்த மாதிரி க்ராஸாக கோடெல்லாம் போட்டு அதை மட்டுமே நீங்கள் ரெண்டாக டிவைட் பண்ணிக்கோங்க. டிவைட் பண்ணிவிட்டு சென்டருக்கு, அதை ரெண்டாக டிவைட் பண்ணும்போது சென்டரில் ஒரு பாயிண்ட் வைப்பீங்க. பாயிண்ட் வச்சுட்டு அந்த பாயிண்ட்லேருந்து ஒரு முக்கால் இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வச்சு இதை அழகாக ஒரு கர்வ் மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே வந்து நம்ம எக்ஸ்ட்ரா துணி வந்து அவங்களுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதை வந்து அந்த கர்வ் மாதிரி அழகாக கட் பண்ணி தனியாக எடுத்துட்டு அந்த எடுத்த பீஸ் துணியை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம ஸ்ட்ரெயிட் பீஸ் கட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போது சென்டரில் ஒரு அர்க்காத்தும் ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி ஒரு சின்ன பாயிண்ட் வச்சுருக்கீங்கள, அது வந்து ஃப்ரண்ட்டாக நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு குடஞ்சி வெட்டணும்னு சொல்லுவாங்க. ஒரு கால் இன்ச்சுக்கு மட்டும் இந்த மாதிரி கிளாத்தை கீழேருந்து அழகாக க்ராஸாக குடஞ்சி வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு அதை அடையாளம் நம்ம இந்த இடத்துல தானே குடஞ்சி வெட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அர்க்காத் போட்டுக்கோங்க. ப்ளவுஸில் ஃப்ரண்ட் போர்ஷனில் மட்டும்தான் நம்ம குடஞ்சி வெட்டியிருக்கோம். அந்த குடஞ்சி வெட்டின பகுதியை தான் நம்ம கைக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வைக்கணும். அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, நான் மீதி கிளாத் எடுத்து வச்சுக்க சொன்னால அந்த கிளாத்தில் ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு எப்பயுமே பா கட்டிங் ப்ளவுஸ்க்கு நம்ம ஸ்ட்ரெயிட் பீஸ் தான் வந்து எடுக்கணும். ரவுண்ட் நெக்குக்கு அப்போ ரவுண்ட் நெக்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு கிராஸ் பீஸ் வந்து நம்ம எடுத்திருப்போம். இதில் நம்ம வந்து ஸ்ட்ரெயிட் பீஸ் எடுத்து வச்சுக்கணும். இதுதான் வந்து பா கட்டிங்க்கான ப்ளவுஸ்க்கு வந்து டிஃப்ரென்ஸ் வரும். மற்றபடி நம்ம ஸ்டிச்சிங் ப்ரொசீஜர் அப்புறம் மார்க்கிங் எல்லாமே சேம் தான். நீங்கள் ஃபர்ஸ்ட் ப்ளவுஸில் பார்த்த மாதிரி தான் இந்த ப்ளவுஸ்லுமே வரும். கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம வந்து பேக் போர்ஷனும் ஃப்ரண்ட் போர்ஷனும் கட் பண்ணுறது பார்த்தாச்சு, கை மார்க்கிங் பார்த்தாச்சு. ஸ்ட்ரெயிட் பீஸ் பா கட்டிங்க்கு ஸ்ட்ரெயிட் பீஸ் தான் நம்ம கட் பண்ணணும். ஹேண்ட் மார்க் பண்ணுறது கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருந்தால் லா ப்ரீவியஸ் வீடியோவில் நான் போட்டிருக்கிறத பாருங்கள். அப்படி இல்லைன்னா தனியாக ஒரு ஹேண்ட் போர்ஷன் மட்டும் தனியாகவே நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு அப்கமிங் வீடியோவில் போட ட்ரை பண்ணுறேன். நம்ம கிளாஸை கண்டினியூவாக பார்க்குறவங்க உங்களோட அட்டண்டன்ஸை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. நோட்ஸ் எல்லாமே ரெகுலராக எடுத்து வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்லேயும் நான் நோட்ஸ் வந்து கண்டினியூவாக சென்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.